அரசு பொறுப்பேற்றதற்கு பின்னால் மதுரை மாவட்டத்திலே மட்டும் புதிதாக 602 பஸ்ஸுகளை விட்டிருக்கிறார்கள். அதே போல இன்று இங்கே உரையாற்றிய மரியாதைக்குரிய அண்ணன் சொன்னதைப் போல 32 புதிய பேருந்துகளையும் 103 நடத்துனர்களுக்கும் புதிய ஆணைகள் நியமன ஆணை வழங்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு உள்ளபடியே நம்முடைய அரசு மாடலாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறையின் மூலமாக எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக கடந்த மாதம்தான் நம்முடைய மதுரை மாவட்டத்தில் இதே இடத்திலே புதிய பேருந்துகளை துவக்கி வைத்தார் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர். இன்றைக்கு அதை போல இப்போது இந்த மாதமும் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான புதிய பேருந்துகளை வாங்கி அரசு நிதியிலையும் அரசு ஜெர்மன் நிதி உதவியோடும் மக்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக பேருந்துகள் இருக்க வேண்டும். அதிலேயும் குறிப்பாக பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் எந்த நேரத்திலையும் வெறும் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் காலை நேரத்திலையும் மாலை நேரங்களிலும் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் செல்லக்கூடிய மாணவர்களுக்கு, அதே போல கிராமப்புறங்களிலிருந்து நகரங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய என் அருமை சகோதரிகளுக்கும் மிகப்பெரிய உதவிகரமாக இந்த இலவச பேருந்து எந்த அளவிற்கு பயன்படுகிறது, எவ்வளவு சேமிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் இன்றைக்கு நம்ம அரசின் மூலமாக பெற்றுக்கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் அறிந்த உண்மை. பேரளவில் இல்லாமல் இன்றைக்கு செயலளவில் எந்த அளவிற்கு பேருந்துகளை இயக்குவதன் மூலமாக மக்களுடைய பயணம் இன்றைக்கு ஏதுவாக இருப்பதைப் போல கொரோனா காலத்திலே நிப்பாட்டிய பேருந்துகள் இன்றைக்கு படிப்படியாக நம்ம ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்னால் இன்றைக்கு புதிய வழித்தடங்கள் மட்டுமல்ல, நிறுத்தப்பட்ட வழித்தடங்களிலேயும் இன்றைக்கு பேருந்து விட்டு கொண்டு இருக்கிறோம். அதிலே கிராமங்களுக்கு செல்கிற போது மக்களுடைய கோரிக்கைகளை இன்றைக்கு பேருந்து வேண்டும் என்று கேட்டபோது உடனடியாக அமைச்சரிடத்திலேயோ அந்த துறையினுடைய அதிகாரியிடத்திலே சொல்கிற போது உடனடியாக அந்த பேருந்துகளை விடக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமையை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார். அதுபோன்று இந்த துறையை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் மாண்புமிகு போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் அருமை தம்பி சிவசங்கரன் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நம்முடைய முன்னால் உரையாற்றிய நம்முடைய அமைச்சர் அருமையண்ணன் PTR Palanivel Thiagarajan அவர்களுக்கும் உங்களுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலும் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.